தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரி, கொஞ்சம் தாமதமாயிருச்சு. நம்முடைய மத்திய அமைச்சர் அவர்களை விமான நிலையத்தில் வழியனுப்பி வைத்துவிட்டு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சு. மேடையிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நிறைய முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு பேசுவதற்கான நேரம். முதல்ல நம்முடைய தமிழ்நாட்டினுடைய இன்வெஸ்டர் சமிட், அதிலிருந்து நாம் ஆரம்பிச்சு ஒரு விஷயமா பேசலாம். 2 நாட்களுக்கு முன்பு நாங்கள் சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டினுடைய நம்முடைய இன்வெஸ்டர் சமிட் அது வெற்றியடையணும். காரணம், இந்த யாத்திரையில் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முக்கியமான பாடம், எந்த அளவுக்கு தமிழகத்திலே சில பகுதிகளில் வேலை வாய்ப்பு இல்லாம தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய பாடம். இது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர் இந்த 4 மாவட்டங்கள் மட்டும் தமிழகத்தினுடைய 34% உற்பத்தி திறன் அந்த 4 மாவட்டத்தில் இருக்கு. 4 மாவட்டங்கள் 34% உற்பத்தி திறன், அவுட்புட், எக்கனாமிக் அவுட்புட். உதாரணத்துக்கு நேற்று நம்முடைய யாத்திரை 2 நாட்களாக தருமபுரியில் நடந்தது. தருமபுரியினுடைய உற்பத்தி திறனை பார்த்தீங்கன்னா வெறும் 1.7%, கரூர் 1.3, சில மாவட்டங்கள் 1% கீழே இருக்காங்க. குறிப்பாக தென் தமிழகத்துல நிறைய மாவட்டங்கள் வளர்ச்சி இல்லாம, வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை நிறைய பணம் உள்ளே வர வேண்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரணும். குறிப்பாக அதன் மூலமாக வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும். வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய பணம் நமக்கு வேண்டும். நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு India has become an attractive destination for FDI. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபண்ட் ஹவுசஸ், மேஜர் கம்பெனிஸ், அவங்க எல்லாருமே இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு இடமாக, அவர்களுடைய பணத்திற்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்துல FDI attract பண்ணக்கூடிய அதிக நாடுகள் பட்டியலில் நம்ம 2வது 3வது இடத்துல மாறி மாறி வரோம். அமெரிக்கா, சைனா, இந்தியா, இந்த 3 நாடுகள் தான் டாப் 3ல இருக்கும். இது வந்து நம்முடைய உழைப்பு, குறிப்பாக இந்திய மக்களுடைய உழைப்பு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி, அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு வந்து FDI investments India முழுவதும் வருது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசு வந்து 6.6 லட்சம் கோடி, 6 கோடியே 60 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. 6.6 crore lakh rupee. இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்களை பொறுத்தவரை 6.6 lakh crore, 6,60,000 கோடி ரூபாய். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எங்களுடைய எதிர்பார்ப்பு தமிழகத்திற்கு 10 லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய எதிர்பார்ப்பாக நாங்கள் சொல்லியிருந்தோம். எதற்கு நீங்க கேட்கலாம். கடந்த 3 ஆண்டுகள்ல இந்தியாவில் நடந்த ரூபாய் 33,51,000 crore. Tamilagam நாம் எவ்வளவு அட்ராக்ட் பண்ணியிருக்கிறோமோ இந்த சமிட்ல 5 மடங்கு உத்தரப்பிரதேசம் 2023 பிப்ரவரியில் நடந்த யூபி இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்ல அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க.
யூபியில ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா 75 மாவட்டத்துக்கும் அட்ராக்ட் பண்ணியிருந்தாங்க. 75 மாவட்டத்திற்கும் அட்ராக்ட் பண்ணியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசனுடைய மிக மோசமான ஏரியாவாக இருக்கக்கூடிய புர்வஞ்சல் புண்டில்கண்ட், உத்தரப்பிரதேசனுடைய வறட்சியில மிக மிக மோசமாக இருக்கக்கூடிய பகுதி புண்டில்கண்ட் புர்வஞ்சல் மட்டுமே 9,51,000 கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணாங்க. நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேஷனுக்காக சொல்றேன். இல்ல அண்ணாமலை என்ன 10 லட்சம் கோடி காத்துல சொன்னாரா, சும்மா சொன்னாரா, சும்மா ஒரு பாட்டுக்கு அடிச்சு விட்டாரா? தமிழ்நாடு அரசு 5.5 லட்சம் கோடின்னு சொன்னாங்க டார்கெட்டு, அண்ணாமலை என்னை தான் சாக்குன்னு ஒரு 10 லட்சம் கோடி சொல்லிட்டாரு, இன்னைக்கு 6 லட்சம் கோடி அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க, இதை வச்சு அண்ணாமலை என்ன அரசியல் பண்றாரா அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவுடைய மேப்பை உங்களுக்கு காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நாம் என்ன எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்ற அளவுக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் 2023 பிப்ரவரியில 33 லட்சம் கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு கர்நாடகா 2022, 2023 கர்நாடகால எலெக்ஷன் இயர், 2022 இன்வெஸ்ட் கர்நாடகால 9,82,000 கோடி ரூபாய், 9,82,000 crore கர்நாடகால 2022 பிப்ரவரியில் அட்ராக்ட் செய்யப்பட்ட பணம். குஜராத்தினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் நாளை நாளை மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் நடக்குது. 10, 11, 12 ஜனவரி 10, 11, 12 குஜராத்தில் நடக்குது. குஜராத்தினுடைய பூர்வாங்கமாக இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்கு முன்னாடி அவங்க பண்ண ப்ரீ சைன், நம்ம டிஆர்பி ராஜான்னு சில போட்டோலாம் போட்டிருந்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்கு முன்னாடியே வந்து இவ்வளவு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. குஜராத் கடந்த 3 நாட்கள் அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே 7 லட்சம் கோடி ரூபாய். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்குள்ளே அவங்க போலி 7 லட்சம் கோடி ரூபாய் குஜராத் இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3 நாள் அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ குஜராத் எவ்வளவு அட்ராக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு 10, 11, 12 3 நாட்கள்ல இன்வெஸ்ட் குஜராத் முடிந்த பிறகு நமக்கு தெரியும். ஸோ நம்ம 3 பிக்சரை பார்க்கிறோம் இல்லையா? ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசம் பார்க்கிறோம், ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசனுடைய மோசமாக இருக்கக்கூடிய பூர்வஞ்சலை பார்க்கிறோம். 33 லட்சம் கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணிருக்கக்கூடிய யூபி ஒரு பக்கம், மோசமான இடமா இருக்கு, கல்வி இல்லை, எதுவுமே இல்லை நம்ம சொல்லக்கூடிய பூர்வஞ்சல்ல 9 லட்சம் கோடி ரூபாய். குஜராத் பூர்வாங்கமாகவே 7 லட்சம் கோடி ரூபாய். சோ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல அரசு இன்னும் இலக்குகளை பெரிதுபடுத்தி உழைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு தான் காட்டும். அரசை பாராட்டுகின்றோம். வர்ற ஒரு ஒரு ரூபாய் நமக்கு வேணும். ஒரு ஒரு ரூபாய் ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கும். தூத்துக்குடியில, ராமநாதபுரத்துல, தருமபுரியில எல்லா இடத்துக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கும். டார்கெட் எந்த அளவுக்கு வைத்து நாம் உழைக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வந்து ஸ்டெபிலிட்டி ஆஃப் பிசினஸ் எல்லாம் பார்க்கணும். இதற்கு முன்பு எலெக்ஷன் அப்ப அதானி குடும்பத்தை வந்து மிக தவறாக பேசியவர். அதானி ஏதோ மோடி அவர்களுடைய சொத்து, அதானிக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இருக்கு, பிஜேபிக்கு அதானி தான் ஃபண்டு பண்றாங்க, இந்த மாதிரி பலர் சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு அதானிட்டு இருந்து 42,768 கோடி வந்த பிறகு ட்விட்டர்ல தலைவர்கள்லாம் பாராட்டுறாங்க. திமுகவுடைய தலைவர்கள், திமுகவுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் பாருங்க அதானி எங்களை பத்தி பெருமையா சொல்லியிருக்காங்க, வீடியோ பாருங்க, பாருங்க அம்பானி எங்களை பத்தி பெருமையா சொல்லியிருக்காங்க, அம்பானி அவர்கள் 35,000 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, டாடா குரூப் 83,212 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு தமிழகத்துல அரசியல் எல்லாம் விட்டு வைக்கிறது, சில கட்சிகள் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக மட்டும் பாடுபட வேண்டும் என்பதை இந்த இன்வெஸ்ட் தமிழ்நாடு நமக்கு சொல்லுகிறது. ஸோ எங்களுடைய எதிர்பார்ப்பு குறைந்தபட்சம் 10 லட்சம் கோடி ரூபாய் நாம் வைத்திருந்தோம். இப்ப அடுத்தது என்ன? இதை தாண்டி சரி பணம் வந்துருச்சு, நம்ம அதிகாரிகள் கடுமையா உழைச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கம்பேர் பண்றோம் யூபி, குஜராத், கர்நாடகா, இன்னைக்கு நம்முடைய சொந்த மாநிலத்தை நம்ம கம்பேர் பண்றோம். அடுத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டுங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மேஜர் பணம் எந்த துறைக்கு வந்திருக்கு? Electronics, manufacturing, hardware, IT, services, இதுக்கெல்லாம் வந்திருக்கு. இந்த எல்லா துறைக்கும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் production linked incentive scheme PLI அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்த பிறகு இது அனைத்தும் கூட மிக வேகமாக இந்த துறைகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கிறது. இப்ப பிஎல்ஐனா என்னங்கன்னா, பிஎல்ஐ எதுக்காக நம்ம பிஜேபியில அடிக்கடி பிஎல்ஐ பிஎல்ஐ என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னாங்கன்னா, பிஎல்ஐ என்பது நம்முடைய மத்திய அரசு, மோடி ஐயாவுடைய அரசு ஒரு ஊக்கம் கொடுக்கிறோம். டோட்டல் அவுட்லே, அதாவது battery, solar, textile, mobile, food processing, telecom, white goods, IT hardware, medical device, இதுல யார் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாலும் கூட நம்முடைய மத்திய அரசு 1,97,000 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க இன்சென்டிவ் கிளைம் பண்ணிக்கலாம். இதுவரைக்கும் 95,000 கோடி ரூபாய் கிளைம் பண்ணியிருக்காங்க. 1,97,000 கோடி ரூபாய் நம்ம இன்சென்டிவ்க்கு ஒதுக்கி வச்சிருக்கோம். ஆனா நீங்க போய் ஆப்பிள் உள்ள போன் வர்றீங்களா, நீங்க வந்து ஒரு கம்பெனி தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறீங்களா, தெலங்கானால ஆரம்பிக்கிறீங்களா, உங்களுக்கு 1,97,000 கோடி ரூபாய் இன்சென்டிவ் நாங்க கொடுப்போம். அந்த அளவுக்கு நீங்க கிளைம் பண்ணிக்கலாம் உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து. இதுவரை 95,000 கோடி ரூபாய் கிளைம் ஆயிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குஜராத் சமிட்ல கிளைம் ஆகும் கொஞ்சம் பணம், நம்ம தமிழ்நாட்டுல நாம கொஞ்சம் கிளைம் பண்ணுவோம். ஸோ 1,97,000 கோடி ரூபாய் நம்ம கொடுத்த பிஎல்ஐ அவுட்லேல இன்னைக்கு எல்லா நிறுவனங்களும் அந்தந்த மாநிலங்களுக்கு போய் இன்வெஸ்ட் பண்ணணும், மத்திய அரசினுடைய பிஎல்ஐ பயன்படுத்திக்கணும்னு பாக்குறாங்க. இந்த பிஎல்ஐ மூலமாக இந்த இன்வெஸ்ட் தமிழ்நாடுக்கு முன்னாடி வந்த பணம் மட்டுமே ஃபாக்ஸ்கான், பெகட்ரான், விஸ்ட்ரான், டாடா எலக்ட்ரானிக்ஸ் 4 நிறுவனங்கள் மத்திய அரசினுடைய பிஎல்ஐ இதை பயன்படுத்தி 31,000 கோடி ரூபாய் தமிழகத்துல உள்ள வந்திருக்காங்க. ஸோ ஒரு வெளிச்சமா பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா நாம் போக வேண்டிய தூரம் இன்னும் ரொம்ப தூரம், இன்னும் ரொம்ப தூரம் நம்ம பயணிக்க வேண்டியது இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழகத்துல வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இன்னும் அதிகமாக நாம் ஊக்கம் கூற வேண்டியது. இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, 2019 அக்டோபர்ல இருந்து 2023 செப்டம்பர் வரைக்கும், 2019 அக்டோபர், 2020, 2021, 2022, 2023 பார்த்தீங்கன்னா இந்தியாவில எந்தெந்த மாநிலங்கள் அதிகமான பணத்தை ஈட்டுகின்றார் FDI மூலமா? மகாராஷ்டிரா 61 பில்லியன் டாலர், கர்நாடகா 47 பில்லியன் டாலர், குஜராத் 34 பில்லியன் டாலர், டெல்லி 28 பில்லியன் டாலர், தமிழ்நாடு 9 பில்லியன் டாலர். இன்னைக்கு அஞ்சாவது இருக்கும் இந்தியாவில எப்படி அட்ராக்ட் பண்ணக்கூடிய நம்முடைய மாநிலம். எங்களுடைய அன்பான வேண்டுகோள், இதை மாநில அரசு வந்து இன்னும் பெரிய ஒரு கோல் செட் பண்ணி எப்படி ஒரு யூபி மாதிரி ஒரு மாநிலம் 33 லட்சம் கோடி ரூபாய் அவங்களால அட்ராக்ட் பண்ண முடியுது, நம்மால் ஏன் அது வெறும் 6.6 லட்சமாக மட்டும் இருக்குங்கிற கேள்வியை இன்னைக்கு அரசு கேட்டுக்கொண்டு அடுத்த முறை 2024 25 26 அவங்க நடத்தக்கூடிய இன்வெஸ்ட் தமிழ்நாடு இன்னும் வெற்றிகரமாக, இன்னும் சிறப்பாக, இன்னும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா அதை கிரிட்டிசைஸ் பண்ற ஒண்ணு இல்லைங்க, அரசியலை தாண்டி வரக்கூடிய ஒரு ஒரு பணமும் நமக்கு வேணும். இதெல்லாம் எங்கேயுமே அரசியல் பேசுகிறோம். வந்த 6,60,000 கோடியும் வரவேற்கின்றோம். அந்த நேரத்துல நாம் பெருமை பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை உணர்த்துவதற்காக இந்த டேட்டாவை நான் கொடுக்கிறேன். ஒரு ஒரு மாநிலம் எப்படி இருக்கு, அடுத்த முறை இன்னும் முயற்சி செய்து இன்னும் நிறைய பணங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா பணங்களும் ரியலைஸ் பண்ணும். ரெண்டாவது கேள்வி, ரியலைஸ் ஆகுமா? இப்ப எல்லாத்துலயும் நம்ம பார்ப்போம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. யார் யார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் சைன் பண்ண பாதி பேர் பியூஷ் கோயல்ஜியை பார்க்கறதுக்காக ஹோட்டல் ரூம்ல ஏர்போர்ட்ல நின்று இருந்தாங்க. அண்ணா அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், பட் இந்த பிரச்சனை இருக்கு, டிஜிஎஃப்டி இது இருக்கு, அண்ணா அது அங்க இருக்கு, நாங்க சேலத்துல இருந்து வந்தோம், ஒரு டெக்ஸ்டைல் பார்க் சைன் பண்ணிட்டோம், ஆனா டெக்ஸ்டைல் பார்க் இப்ப எங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல, மத்திய அரசு இன்சென்டிவ் கொடுக்குமா? ஸோ காலையிலிருந்து பியூஷ் கோயல் அமைச்சர் அவர்களோடு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை பியூஷ் கோயல்ஜி அவர்கள் காமர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ், டெக்ஸ்டைல் அமைச்சர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கும். என்ன சப்போர்ட் தமிழ்நாடுக்கு வேணும், என்ன வேணும் முழுவதையும் கொடுப்பதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த அமௌண்ட் ரியலைஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ நாங்கள் செய்து கொடுக்கின்றோம் என்று காலையில் அவருடைய ஹோட்டல்ல, கோடம்பாக்கத்துல நம்முடைய அரசு நிகழ்ச்சியில, விமான நிலையத்துல அவர் சந்தித்த தொழிலதிபர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இது முதல் விஷயம். முதல் விஷயம் உங்கள்கிட்ட வந்து வைக்கிறேன். இரண்டாவது, நம்முடைய யாத்திரையை பொறுத்தவரை இன்னைக்கு 144 தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். இன்னும் ரொம்ப தூரம் போகணும், 90 தொகுதிகள் போகணும். தருமபுரி வரை வந்திருக்கின்றோம். நாளையிலிருந்து மறுபடியும் கிருஷ்ணகிரி அந்த பகுதியில திரும்ப ஆரம்பிக்கிறோம். ஒரு பெரிய ஒரு எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட குறிப்பாக கிராமப்புற பகுதியில நேற்று மேச்சேரியில் இருந்தோம், நேற்று அரூர்ல இருந்தோம், நேற்று பாப்பிரெட்டிப்பட்டியில இருந்தோம். அங்கெல்லாம் போகும் பொழுது எந்த அளவுக்கு மக்களுக்கு கஷ்டம் இருக்கு, எந்த அளவுக்கு விவசாயம் பொய்த்து போக ஆரம்பித்திருக்கிறது, நீர் மேலாண்மை எந்த அளவுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு, எந்த அளவுக்கு படித்து விட்டு இளைஞர்கள் ஊர்ல இருக்கிறாங்க, இதெல்லாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இது எங்களுக்குமே ஒரு பெரிய படிப்பினை, பெரிய ஒரு பாடம். அரசியல் என்பது ஒரு வயல் களத்துல, நெல் களத்துல, ஒரு கிராமத்துல நடக்க வேண்டிய அரசியலை இந்த காலகட்டத்தில் நாம டவுனுக்கு கொண்டு வந்துட்டோம், ஒரு ஏசி ரூம்குள்ள கொண்டு வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு அங்க போகும் பொழுது தெரியுது எந்த அளவுக்கு தமிழகத்தினுடைய அரசியல் பாதை மாற வேண்டும் என்பது, வளர்ச்சியை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய யாத்திரை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. அதுவும் ஒரு தகவலாக உங்களுக்கு சொல்லி, இதை தாண்டி உங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கும். நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம், பேசுவதற்கு.
இந்த மாத இறுதியில
ஆனா இங்கிருந்து வரோம் சார், ரமேஷ் சார் தான்.
தமிழ்நாட்டில் மட்டும் அகில இந்திய அளவில் நாடாளுமன்ற தேர்தல் வருது. முக்கியமான காலகட்டத்தில் என்டிஏனுடைய எர்லியர் மேஜர் பார்ட்னராக தமிழ்நாட்டில் இருந்த அதிமுக ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை தெளிவுபடுத்திவிட்டது. பாஜகவோடு எங்களுக்கு உறவு இல்லை என்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக தீர்மானம் நிறைவேற்றியதோடு, அதன் பிறகு மதுரையில் நடந்த எஸ்டிபி மாநாட்டில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து இதை ரியாக்ட் செய்யாமல் இருப்பது என்பது ஒரு பலவீனமான அம்சமாக பார்க்கப்படாதா? ஏன் அந்த தயக்கம்? அதிமுக உறவு முறிந்த நிலையில் அது குறித்து பாஜக தனது பார்வையை திருப்பி இருக்கிறதா? பாஜகவுடைய நிலைப்பாடு?
எங்களை பொறுத்தவரை தயக்கம் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன்னா, நீங்க எல்லா 2019 தேர்தல், 2014 தேர்தல், 2016 தேர்தல் நீங்க பாருங்க சார். குறிப்பாக நம்மை பொறுத்தவரை இந்தியால பல இடத்துல நம்ம ஆட்சியில் இருக்கோம், பல இடத்துல எதிர்கட்சியா இருக்கோம், பல இடத்துல வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துக்குமே ஒரு கூட்டணியை பத்தி அறிவிக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா பாராளுமன்ற போர்டு. ஸோ நாம வந்து மத்த மத்த கட்சிகள் ஒரு தமிழகத்துல மட்டும் சில பேர் அரசியல் பண்ணுவாங்க, சில பேர் பிராந்திய கட்சிகளா இருப்பாங்க, ரீஜனல் கட்சிகளா இருப்பாங்க. அவங்க பேசலாம். 2024 தேர்தலுக்கு 6 மாதம் முன்னாடி பேசலாம், 3 மாதம் முன்னாடி பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். பிஜேபியை பொறுத்தவரை ஒரு விஷயத்தில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். பல இடத்துல நானும் பேசிக் கொண்டிருக்கிறேன். பாரத பிரதமரை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்மோடு வருகின்றார்களோ நம்மோடு பயணிக்கிறாங்க. சில பேர் நேரடியாக பயணிக்கிறாங்க, சில பேர் பயணிக்கிற தயாரா இருக்காங்க. வருகின்ற மாதங்கள் அதை பார்ப்பீங்க. இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசியல் தேர்தல் என்று பேச ஆரம்பிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சென்ட்ரல் பார்ட்டி லீடர்ஷிப் நம்ம 2024 தேர்தல் என்கின்ற வார்த்தை என்ன பேசுவோம், அதுக்காக பார்லிமெண்டரி போர்டு கூட வேண்டியது. இப்ப என்னுடைய லெவல்ல ஒரு மாநில தலைவராக நான் என்ன பேச முடியுமோ அதை பேசிக் கொண்டிருக்கிறேன். மோடி அவர்களை யார் ஏத்துக்கிறீங்களோ கூட இருக்கிறீங்க, சேர்ந்து பயணம் பண்ண போறோம். 2024 பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே கட்சியாக எங்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை மக்களுடைய ஆதரவோடு 2024 தேர்தலில் காட்டுது. இதுக்கு நீங்க முறைப்படி ஒரு கிளியர் கட் ஆன்சர் வேணும். யார் நம்ம கூட்டணியில் இருப்பாங்க, என்டிஏ உடைய ஷேப் அண்ட் ஃபார்ம் எப்படி இருக்கும், என்டிஏ எப்ப நீங்க அனௌன்ஸ் பண்ண போறீங்க, இவங்க தான் எங்களுடைய பார்ட்னர்ஸ் எப்ப நீங்க சொல்ல போறீங்கன்னா அது பாராளுமன்ற போர்டு மட்டும்தான் அதை சொல்ல முடியும்னா. இதுவரை இந்தியால எங்கேயுமே கூட்டம் சிரோமணி அகாலிதள் பஞ்சாப் பிரச்சனை இருக்கு. நீங்க இந்தியா முழுவதுமே பாருங்க, இந்தியா முழுவதுமே எங்கேயுமே பாரதிய ஜனதா கட்சி இதுதான் என்று சொல்லவில்லை. அப்பப்ப நாம என்டிஏ பார்ட்னர்ஸ் மீட்டிங் நடக்குது, அதனால 2 முறை நடந்திருக்கு. டெல்லிக்கு போயிருக்கிறாங்க, தலைவர் வந்திருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் வரும் பொழுது வரவேற்பதற்கு நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் வர்றாங்க. அதை தாண்டி அண்ணா கிளியர் கட்டா உங்க ஷேப் அண்ட் ஃபார்மேஷன் சொல்லுங்க, யார் உங்ககிட்ட இருக்காங்க அப்படிங்கிறது சொல்வதற்கான ஒரு அதிகாரம் எனக்கு இல்லைங்க. என்னுடைய அதிகாரம் என்னன்னா 2024க்கு பாரதிய ஜனதா கட்சியை தயார்படுத்துவது. அது நம்ம கட்சியை தயார்படுத்திட்டீங்களா, நீங்க தயாரா இருக்கீங்களா, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கு தயாராக இருக்கா, அது என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதை நான் தொடர்ந்து சொல்றேன்.
இப்போ அதிமுக கூட்டணியில இருந்து bjp போனதுனால சிறுபான்மை ஓட்டு எல்லாமே அதிமுக வருது திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
நான்
அந்த எஸ்டிபி மேடையில்.
ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணா, யாருமே இங்கே ஆட்டு மந்தைகள் கிடையாது. தமிழ்நாட்டுல யாத்திரையில பாத்தீங்கன்னா நம்ம பல இடத்துக்கு போறோம். ஒரு இடத்துல அண்ணா இந்த ஜாதி தலைவருக்கு நீங்க மாலை போடக்கூடாது, ஏன்னா லோக்கல்ல உங்க கட்சி ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங். அந்த மாதிரி யாராவது தமிழக அரசியல் நினைத்தால் அவர்கள் தவறு செய்கிறார்கள் அர்த்தம். நான் இந்த பக்கம் போயிட்டு இந்த கமாடிட்டி அப்படியே எங்கிட்ட 1 கிலோ சர்க்கரை எங்கிட்ட மூவ் ஆயிரும். ஆனா எல்லாருமே பல விஷயங்களை பார்த்து இண்டிவிஜுவல் ஓட்டிங் பிளாக், இண்டிவிஜுவலா ஓட் பண்றாங்க. மதம் அப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இஷ்யூ தான், ஜாதி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இஷ்யூ தான். உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள். நான் சும்மா உங்களை முட்டாளாக நினைத்து நான் போய் பேச விரும்பல. நீங்க எல்லாம் அறிவாளிகள். ஏதோ சமாளிச்சு பேசிக்கலானே மக்கள் எல்லாம் சுயமா சிந்திக்கிறாங்க, ஜாதி மதத்தை தாண்டி அவங்க ஓட்டு போடுறாங்க. நான் சொல்ல விரும்பல. ஜாதி மதம் ஒரு ஃபேக்டர். ஆனா இன்னைக்கு யாராச்சும் கமாடிட்டி நினைச்சாங்கன்னா அப்படியே எங்கிட்ட வரும், அப்படியே இந்த பக்கம் போகும், அப்படியே இங்க வரும். அதெல்லாம் தமிழ்நாட்டு நடக்காது. ஆனா உண்மையால சொல்றாங்கன்னா டெய்லி 20,000 பேர் 25,000 பேர்த்த குறைஞ்சபட்சம் சந்திக்கணும். கிட்டத்தட்ட 5 மாத காலமா ரோட்ல இருக்கும், மழையில பனியில குளிர்ல நடந்து போயிட்டு இருக்கும். அத்தனை மக்கள்கிட்ட பேசணும். இன்ஃபார்மலா ஃபார்மலா லோக்கல் பத்திரிகையாளர்கிட்ட பேசணும். சென்னை தாண்டி கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரிங்கர் இருந்து பேசணும்.